Hi, welcome to the Kevin KGF. இன்றைக்கி நம்ம ஈவில் தான் ப்ளே பண்ண போகிறோம். பார்த்தீங்களா பார்த்தீங்களா, வந்துட்டா பார்த்தா.
சொன்ன மாதிரி பைரவியை ரெடி பண்ணி கூட்டிட்டு வந்துட்டியே.
ஐயோ ஐயோ, என்னடா பகடிச்சா?
சரி, நாங்க கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறோம்.
துற துற அடிச்சிட்டா,
சரிங்க அத்தை, நல்லபடியா போயிட்டு வாங்க.
ரத்தம் தெரிச்சிருச்சு.
சிந்து, நாங்க கோயிலுக்கு போயிட்டு ராத்திரி வந்துருவோம். சிவா கிட்ட நீ சொல்லிடு.
டே 2 வேறையா, இதை வேற போட்டு போட்டு கடுப்பு போகணும்.
சரிங்க அத்தை. சரி.
என்னடா கையே இல்லாமல் தானே எழுதிட்டுருக்கு. ஒரு சாக் பீஸ் இல்லை, ஒரு கை இல்லை, ஏன் இங்கே ஒரு மனுஷன் கூட இல்லை. சரி, சவுண்டு போடுவோம். திருப்பி எடுக்க முடியுமா? எடுக்க முடியாது. இது என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோங்கிறதுனால இந்த வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் போடுற முதல் ஆளுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
என்ன சிந்து, எல்லாரும் கிளம்பிட்டாங்களா? கிளம்பிட்டாங்க.
பார்த்தீங்களா பார்த்தீங்களா, வந்துட்டா பார்த்தீங்களா?
சிட்டு, நான் காய் நறுக்கிற குடு.
ஐயோ ஐயோ ஐயோ,
ஒண்ணு வேணாம், நானே பண்ணிக்கிறேன். இன்னைக்கு உங்க ரெண்டு பேருக்கு மட்டும் சமைச்சா போதும்ல?
யாராவ பழைய பாட்டின்னு பார்த்தா என்னடா குனிஞ்சு குனிஞ்சு வரா?
சிட்டு, சமைக்க வேண்டாம்.
கிராணி மாதிரி இல்லை, ஈஸியாக எடுத்து வரா.
கல்யாணம் ஆகி வந்ததுல இருந்து டாக்டருக்கு என் கையால சமைச்சே போடல.
கிராணி வீடியோ உங்களுக்கு வேணும்னா எனக்கு ஒரு 5 லைக்ஸ் போதும் ஃப்ரெண்ட்ஸ்.
எப்படியாச்சும் என் கையால சமைச்சு அவங்கள சாப்பிட வைக்கணும்.
5 லைக்ஸ் தான்.
அப்ப சரி, நீ காய்கறி கட் பண்ணு.
நான் ஒரு சின்ன பையன், எனக்கு எதுக்கு அம்மா லைக்ஸ்? சப்ஸ்கிரைபும் போடுங்க. அம்மா லைக்ஸ் கிடச்சாலும் எனக்கு சந்தோஷம்தான். ஆனால் எனக்கு ஒரு 5 லைக்ஸ் தான் வேணும் அந்த வீடியோவுக்காக. எவ்வளோ சப்ஸ்கிரைப் எவ்வளோ லைக்ஸ் வேணால் நீங்கள் போடுங்க. உங்களை பொண்ணான கையால் அள்ளி கொடுங்க.
எனக்கு நம்பிக்கையே இல்லை. ஆனா நீ பயங்கரமான ஆளு. ஒட்டுமொத்த ஊரையும் பொய் சொல்லி நம்ப வச்சிட்டியே.
ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ப்ரோஸ் எல்லாருக்கும் வணக்கம்.
என் உசுரை கேட்டாங்கன்னா கூட நான் அவங்களுக்காக விட்டு கொடுத்துருவேன்.
இதில் ஒன்றும் அடிக்கல.
ஆனா என்கிட்ட இருந்து என் சிவாவை கொடுக்க சொன்னா நான் எப்படி கொடுப்பேன்?
இதில் அவனை வெளியே ஒன்றும் இல்லை.
சிவா என் உசுருக்கும் மேல. அதனாலதான் அன்னைக்கு அவருக்கு உறுதியா இருந்தேன்.
ஐயோ பாத்திரா, போங்க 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 போங்க.
உன் இடத்துல வேற யார் இருந்தாலும் சத்தியமா இவ்வளவு பெரிய காரியத்தை செஞ்சிருக்க முடியாது.
பார்த்த உடனே ஒரு திருசா ஸ்டக்காகி நிற்கிறான். அதை உங்களுக்கு அப்புறமா காட்டுறேன்.
சிந்து, டாக்டர் வராரு போல இருக்கு. உன்னையும் என்னையும் பார்த்தா சந்தேகம் வந்துரும். நான் சமையல் கட்டுக்கு போறேன்.
இதற்கா இதற்கா ஒன்றும் இல்லை. சவுண்டு போட்டால் வருவா மேலே, ஏதாவது கீழே போட்டு சவுண்டு போடுவான். எடு போடு, எடு போடு, எடு போடு, ஓடு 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 ஓடு, எடு போடு, கத்திரி ஓடு.
என்ன டாக்டர் உன்னை முறைச்சுக்கிட்டே போற மாதிரி இருக்கு? நான் பண்ண வேலைக்கு மத்தவங்களா இருந்தா வெட்டி போட்டிருப்பா. வீட்டுல இருக்கட்டும் முறைச்சிட்டு மட்டும் போறா. ஏய் சிட்டு, அவங்க சோர்வா வந்திருப்பாங்க.
இதில் ஏதாவது பேர்ட் வேர்ட்ஸ் வந்துச்சுன்னா அது என் சொந்த கருத்து தவிர வேறு யார் மனசையும் புண்படுத்துகிற மாதிரி கருத்து கிடையாது. அது இருந்தாலும் மன்னிச்சுக்கோங்க. இதில் ஒன்றும் இல்லை, இதில் ஒன்றும் இல்லை. போ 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 போயிட்டே இரு. இதில் எதாவது இருக்கா? இதுலேயும் ஒன்றும் இல்லை. போ, பின்னாடி இருந்தால் என்ன பண்ணுறது? ஒன்றும் இல்லை. ஒரு நிமிஷம் தூக்கி வாரி போட்டுருச்சு. இதுலேயும் ஒன்றும் இல்லை, இதுலேயும் ஒன்றும் இல்லை,
நீ சோர்வா இருப்ப, காப்பி குடி.
இதில்
ஒழுங்கா வெளியில போயிடு.
இதில் இதில் ஒன்றும் இல்லை.
கோவத்துல ஏதாவது பண்ணிட போறேன்.
சூனியக்காரி வேறு வந்துட போகிறா, சீக்கிரமாக போகணும்.
உனக்கு கோவமா இருந்தா தயவு செஞ்சு என்ன நல்லா அடி. உன் ஆத்திரம் தீர்ற அளவுக்கு நல்லா திட்டு.
இதுக்குள்ளே பெருசாக ஒன்றும் இல்லை.
நான் உன்னை எதுவுமே கேட்க மாட்டேன்.
வந்துடா வந்துடா, ஓடு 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 ஓடு, ஓடிட்டே இரு, ஓடிட்டே இரு.
சத்தியமா நான் அந்த தப்பை மட்டும் செய்ய மாட்டேன்.
முதல்ல அந்த பட்டன் ஏற்றி விட்டு போய்டுவோம்.
உன்னை தண்டிச்சிட்டா எனக்கு உன் மேல இருக்கிற கோவம் போயிடும்.
அங்கே வராளா?
செஞ்ச துரோகத்துக்கு நான் உனக்கு பாவ மன்னிப்பு கொடுக்க மாட்டேன்.
இவன் நல்லா தான் குனிஞ்சு வரா, ஆனால் வேகம்தான் பத்தலை.
அது ஒரு நாளும் தவறாது.
எக்ஸ்ட்ரீம் மூடு வச்சா சும்மா மின்னல் வேகத்தில் வருவா.
நீ செஞ்ச துரோகத்தையும் அவமானத்தையும் அசிங்கத்தையும் என் மனசு முழுக்க அடக்கி வச்சிருக்கேன்.
அவளை பற்றி தான் உங்களுக்கு தெரியுமே.
என்னைக்கு நீ பொய்யானவன்னு இந்த ஊருக்கு நிரூபிக்கிறனோ அன்னைக்கு என் கோவத்தெல்லாம் காட்டுவேன். அன்னைக்குதான் நீ என் கூட இருக்கிற கடைசி நாளா இருக்கும்.
அப்படி ஒரு நாள் வந்துடக்கூடாதுன்னதே நான் சாமி கிட்ட தினம் தினம் வேண்டிக்கிட்டு இருக்கேன்.
என்னடா கழுத்தை வெட்டி தொங்க விட்ருக்கானோ? இது என்னடா சீக்ரெட் ரூமா?
நான் கும்பிடுற சாமி என்னை கைவிடாது.
சாமி உன்ன மாதிரி துரோகிங்களுக்கெல்லாம் உதவி செய்யாது.
ஏய்
என் காதல் உண்மைங்கிறதுனாலதே அந்த சாமியே உன்னை என் கூட சேர்த்து வச்சிருக்கு.
சீக்ரெட் ரூம் தான்டா.
அதை புரிஞ்சுக்கோ.
இந்த பிறவியில என்கிட்ட இருந்து உன்னை யாராலையும் பிரிக்க முடியாது.
இந்த கேமை நான் யாரையும் பார்த்து காப்பி அடிக்கலை.
அதையும் பாரு.
நானாக தான் கஷ்டப்பட்டு இந்த கேமை பார்த்து கற்றுக்கிட்டு இந்த கேம் விளாண்டுருக்கேன். இங்கே பாருங்கள், இதில் ஏற கூட தெரில, எந்த கம்பியில் தாவணும்னு தெரியலையா.
சூடாகிறதுக்குள்ள குடிச்சிரு.
அவ்வளோதான், மேலே போ. மேலே போய் திறக்க முடியல. போங்க போங்க. ஏதோ இருக்கா? என்னது இது? தொடப்பக்கட்டை போடுங்க. தொடப்பக்கட்டை கிடச்சிருச்சு. ஏன்டா தொடப்பக்கட்டைன்னு பார்க்குறீங்களா? ஒரு சாவி ரூஃப் டாப்பில் ஒரு சின்னதாக ஒரு ஓட்டில் வச்சுருப்பாங்க. அந்த ஓட்டை தட்டி எடுத்தோன்னா உள்ளாட்டி ஒரு பாக்ஸ் இருக்கும், மீன் பாக்ஸ் ஆட்டம்.
பாரு, உங்க எல்லாருமே எனக்கு பிடிக்கலனா
அதை பார்த்து தான் நம்ம பண்ணி ஆகணும். இந்த சேர் மேலே தான் ஏறணும். நல்லா எல்லோரும் பார்த்துக்குங்க. பாக்ஸ் வந்துடுச்சா? மீனா என்னன்னு போட்டு தெரில. ஆக்டோபஸ் மாதிரி இருக்குது. ஆக்டோபஸ் தான். ஐயோ பத்திராளே, போங்க போங்க போங்க, ஓடுங்க.
என்ன சிந்து, காப்பி குடுத்துட்டு வரதுக்கு இவ்ளோ நேரமா?
ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க.
நீ கொடுத்த காப்பியை டாக்டர் வாங்கிட்டாரா?
ஐயோ பத்திரம் பத்திரம், ஓடு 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 ஓடு.
வாங்கல, கீழே தட்டி விட்டுட்டா. ஐயோ. சரி விடு சிட்டு, அப்புறமா நான் போய் சுத்தம் பண்ணிக்கிறேன். டாக்டருக்கு உன் மேல உள்ள கோவம் இப்போதைக்கு குறையாது. நீ பல வருஷம் காத்துட்டு இருக்க மாதிரி தான் இருக்கும். அவங்க அன்பு எனக்கு கிடைக்கும்னா அதுக்கு நான் எத்தனை வருஷம் வேணாலும் காத்துட்டு இருக்க தயாரா இருக்கேன்.
வந்துடுச்சா? இப்போ வெளில இருக்கானான்னு பார்த்து போனோம்.
அவங்க என் மேல கோவமா இருக்காங்கன்னா என்னால அவங்க கிட்ட பேசாம இருக்க முடியும் சிட்டு.
நான் இந்த கேம் எப்போல்லாம் எடுக்கிறேனோ அப்போல்லாம் அவள்கிட்ட அம்மா குத்து வாங்குவேன். கஷ்டப்பட்டு ப்ராக்டிஸ் எடுத்து உங்களுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன்.
நம்ம உயிரா நினைச்சிட்டு இருக்கவங்க நம்மள திட்டும் போதோ இல்ல கோவப்படும் போதோ அது நமக்கு பெருசா வலிக்கிறது இல்ல. அதே மாதிரி தான் டாக்டர் என்கிட்ட எப்படி நடந்துக்கிட்டாலும் அவங்கள நான் வெறுக்க போறதில்ல.
Please இந்த வீடியோவை கொஞ்சம் ஃபுல்லாக பாருங்கள். எத்தனை பேர் இந்த வீடியோவை இழுத்து விட்டு போகிறீங்கன்னு தெரில.
இதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது. சிட்டு, நான் மார்க்கெட் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
உங்களோட சப்போர்ட்டு தான் எனக்கு ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டிங்.
நீ எங்க போற? உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, நான் போய் வாங்கிட்டு வரேன். வேண்டாம்.
சப்போர்ட்டிங் தான் போ.
இன்னைக்கு டாக்டருக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அத்தனையும் தேடி பார்த்து நான் வாங்கி சமைக்க போறேன்.
இதில் இங்கே ஏதாவது இருக்கா?
சமைச்சு கொடுக்க போறேன். அப்பதான் சரியா இருக்கும். நான் போயிட்டு வரேன்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஒரு இடத்துல ஒன்று கூட இல்லை. ஆமாம், அந்த பேஸ்கெட் பால் கோர்ட்டுக்கு நம்ம எப்படி போகிறது? கேள்வி நடுவில் வந்துட போகிறா. சரி, அந்த கிராணி விளாண்டு விளாண்டு கேள்வி கேள்வினே வாயில் வருது. ஜெனி கேமிங்ஸ் அக்கா அவங்கள பார்த்து காப்பி அடிக்கல. உண்மையாக உங்களுக்கு கிளவி, எனக்கு கேள்வி.
கேட்கல தமன்னா.
இப்போ எப்படி கீழே இறங்குறது? வெளியே போகணுமா? வேணாம் வேணாம், அந்த இதில் போயிட்டு மாட்டிக்கிட்டேன் என்ன பண்ணுறது? கீழே இறங்கு.
இருக்காரு சார். என்னாச்சு?
போ போ போ. கீழே இருப்பாளா?
சரிங்க சார்.
இல்லை. ஆ, என்ன சவுண்டு கேட்குது? ஐயோ, வந்துட்டாளா? போச்சு போச்சு போச்சு. சவுண்டு போ, கீழே போடு கீழே போடு. ஓடு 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 ஓடு. ஐயோ, ஆ ஆ ஆ
சொல்றாங்க.
ஒன்றும் பண்ண முடியாது. The last day. இந்த பொட்டி மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டா போதும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்மளுக்கு அந்த இடம் கிடச்சிருச்சு. நேராக போகலாம். இப்போவும் சாக் பீஸே இல்லாமல் ஆளே இல்லாமல் கையே இல்லாமல் தான் பஞ்சிட்ருக்கு, எழுதிட்டுருக்கு. ஒருவேளை அந்த போர்டை எது எழுதிக்குதோ என்னான்னு தெரில. வாங்க நம்ம போயிட்டு சாவி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
நாங்க எதுக்காக வந்திருக்கோம்னு இதை பார்த்தா உங்களுக்கே தெரியும்.
சாவி கிடச்சிருச்சு. இப்போ நம்ம சாவி எடுத்துகிட்டு போயிட்டு அந்த பூட்டில் போட்டு மஸ்ஸாக இருக்கும். இந்த வீடியோ யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா, ஒரு வழியாக நம்ம எஸ்கேப் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.